பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது, மோதி மிதித்து விடு, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு. வைரமுத்து அவர்கள், கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ட்விட்டர்ல ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்கார். அது என்னன்னு பார்க்கலாம். அதை நான் படிக்கிறேன், கேளுங்க. என்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் படத்தலைப்புகளாக பயன்படுத்தி இருக்கிறது. அப்படி எடுத்தாண்டவர்கள் யாரும் என்னிடம் அனுமதி பெறவில்லை என்பதோடு மரியாதைக்கு கூட ஒரு வார்த்தையும் கேட்டதில்லை. ஒன்றா இரண்டா அப்படின்னு அவருடைய பாடல்கள்ல வந்த தலைப்புகளை பட்டியல் போட்டிருக்கார். பொன்மாலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு ஒரு பட்டியல் ஒன்று போட்டிருக்கார். கொஞ்சம் நீண்ட பட்டியல். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி இன்னும் பல சொல்லாமல் எடுத்துக்கொண்டதற்காக இவர்கள் யாரையும் நான் கடிந்து கொண்டதில்லை, காணும் இடங்களில் கேட்டதும் இல்லை. செல்வம் பொது உடைமை ஆகாத சமூகத்தில் அறிவாவது பொது உடைமை ஆகிறதே என்று அகம் மகிழ்வேன். ஏன் என்னை கேட்காமல் செய்தீர்கள் என்று கேட்பது எனக்கு நாகரிகமாகாது. ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்வது அவர்களின் நாகரிகமாகாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கார். கேள்வி இல்ல, என்ன என்ன சொல்ல வர்றார் வைரமுத்து? அவருடைய பாடல்கள்ல இடம்பெற்ற அந்த வார்த்தைகள் அது தமிழ் தானே. ஒரு புதுசா ஏதாவது கற்பனையா ஒரு மொழியை உருவாக்கி, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இரும்பு கோட்டை முரட்டு சிங்கன்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்க எல்லாரும். அதுல எம் எஸ் பாஸ்கர், சாம்ஸ் அந்த கூட்டம் வந்து அந்த காட்டுவாசிகள் கூட்டம் மாதிரி இருக்கும் அந்த படத்துல. அவங்கெல்லாம் வந்து புதுசா ஒரு மொழியை உருவாக்கி அந்த படத்துக்காக பேசியிருப்பாங்க. அது வந்து எந்த நாட்டிலையுமே பேசாத மொழி, யாரும் பேசாத மொழி, அது மொழியே இல்லை. சும்மா நான் கூட இப்போ ஒன்று சொல்றேனே, அப்படின்னு ஏதோ ஒன்று, இது என்னுடைய கற்பனையில உதித்த ஒரு மொழி அப்படின்னு நான் வந்து அதுக்கு உரிமை கொண்டாடலாம். நீங்க தமிழ் படத்துல பாட்டு எழுதுறீங்க, தமிழ்ல எழுதுறீங்க, அதை வந்து எடுத்து கையாளுகிறவர்கள் உங்களை கேட்கணும்னு என்ன ஒரு நியாயம் இருக்கு? ஒன்றும் புரியல எனக்கு. வைரமுத்துனுடைய கூற்றுப்படி இது என்னுடைய மொழி ஆளுமை, நான் வார்த்தைகளை கோர்த்து உருவாக்கிய என்னுடைய வாக்கியம் அப்படின்னு வைரமுத்து என்னுடைய தலைப்பு எடுத்து பயன்படுத்துபவர்கள் என்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியது என்பது எனக்கு வருத்தத்தை தருகிறது அப்படின்னு ஆதங்கத்தை தெரிவிக்கக்கூடிய வைரமுத்து தமிழ் பண்பாட்டில் பயன்பாட்டில் உள்ள எத்தனையோ சொற்றொடர்கள், வாக்கியங்கள், வார்த்தைகள் எடுத்து அவருடைய பாடல்களை பயன்படுத்தியிருக்கிறாரா இல்லையா? அப்ப வைரமுத்து யோகியரா? அப்படி பயன்படுத்தவில்லை என்று வைரமுத்துவால் சொல்ல முடியுமா? அப்படி பயன்படுத்திய வைரமுத்து யாரிடத்தில் அனுமதி கேட்டார்? யாருக்கு நன்றி சொன்னார்? தமிழுக்கு தான் அவர் நன்றி சொல்லியிருக்க முடியும். அந்த தமிழை எடுத்து கையாண்ட வைரமுத்துனுடைய வாக்கியங்களை மற்றவங்க தலைப்பா வச்சுக்கிறாங்கன்னா பெருந்தன்மையோட தான் அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு உருட்டு உருட்ட வேண்டும். ஏன் என்னை கேட்காமல் செய்தீர்கள் என்று கேட்பது எனக்கு நாகரிகமாகாது. அப்ப கேட்காதீங்க, நாகரிகமாகாதுன்னா கேட்காதீங்க. அதை கேட்டுட்டு நாகரிகமாகாதுன்னா டபுள் குத்தா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டு விட்டு செய்வது அவர்களின் நாகரிகமாகாதா அப்படின்னு வந்து சாடி இருக்கார். மறைமுக சாடல். இப்ப நம்ம அதுதான் வந்து வைரமுத்து கிட்ட கேட்கிறோம், நீங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடியது பக்தி இலக்கியம், இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், திருக்குறள்ல பழமொழிகள்ல இருக்கிற சொற்றொடர்கள் வாக்கியங்களை எடுத்து பயன்படுத்திருக்கீங்களா? உங்களுக்கு நாகரிகம் இருக்கிறதா? யார் இடத்துல அனுமதி கேட்டீர்கள் என்று நாம வைரமுத்துவிடத்தை திருப்பி திருப்பி கேட்கிறோம். இதை பெருந்தன்மையா கடந்து போவது என்பதுதான் ஒரு பக்குவப்பட்ட பண்பட்ட படைப்பாளனுக்கு அழகு. இன்னைக்கு தலைப்பு வந்து ட்ரெண்டிங்கா இருக்கா? மக்கள் மத்தியில் அந்த தலைப்பு வச்சா அந்த தலைப்பு வந்து ஏற்கனவே அறியப்பட்ட தெரிந்த தலைப்பா இருக்கா அப்படின்னு மட்டும்தான் பாக்குறாங்க. ட்ரெண்டிங்கா இருக்கா, மக்கள்கிட்ட போய் சேருதா, காசே தான் கடவுளப்பா அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டினுடைய தலைப்பு எடுத்து ஒரு படத்துக்கு வச்சாங்க. அப்பெல்லாம் யாருமே வந்து அந்த கவிஞர்கள் வந்து என்னுடைய தலைப்பு எடுத்து வச்சிங்களே, என்ன அனுமதி கேட்டீங்களா அப்படின்னு யாரும் ஆதங்கப்பட்ட மாதிரியோ தன்னைத்தானே வந்து பெருமைப்படுத்தி பீத்திக்கின மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்படவே கிடையாது. தமிழ் அதை எடுத்து கையாளுறீங்க, அது நல்லா இருக்கு. பொன் மாலை பொழுது, என்ன பொன் மாலை பொழுது அப்படின்ற அந்த வாக்கியத்தை நீங்க பயன்படுத்துவதற்கு முன்பாக யாருமே அதை பயன்படுத்தலையா? யாரும் பேசவே இல்லையா? என்ன ஒரு சில்லறத்தனமான கேனத்தனமான சிறுபிள்ளைத்தனமான ஒரு பதிவு இது. வைரமுத்து அவர்களிடத்திலிருந்து நான் வந்து பாட்டு எழுதியிருக்கேன், அதுல இருந்து தலைப்பு எடுத்து பயன்படுத்திட்டாங்க. உங்களுடைய முழு பாடலையும் எடுத்து ஒரு படத்துல அந்த வரிகளை யாராவது வந்து கவிதையா சொன்னாலோ, இல்லை உங்களுடைய முழு பாடல் வரிகளை எடுத்து வேறு ஒரு மெட்டுல யாராவது வந்து அதை பயன்படுத்தினாலோ கண்டிப்பா வந்து அதற்கான அனுமதியை கேட்பாங்க. அது கேட்கணும். அப்படி கேட்க தவறு இருந்தா நீங்க இந்த மாதிரியான பதிவுகள் போடலாம். உங்களுடைய அறிவை வந்து திருடிட்டாங்க, அதை எடுத்து கையாண்டுட்டாங்க அப்படின்னு நீங்க பெருமை பீத்திங்கனாலும் சரி, ஆதங்கப்பட்டாலும் சரி, வருத்தப்பட்டாலும் சரி, நியாயம் இருக்குது. கூச்சமே இல்லாம நீங்க பல இடங்கள்ல பல வார்த்தைகளை பூம்பாவாய் ஆம்பல் ஆம்பல்னு சொல்லி ஒரு பாட்டில் கூட எழுதியிருப்பீங்க. அதை எடுத்து கையாளுவதற்கு முன்பாக அதற்கு யார் இடத்துல அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் யோசிச்சிங்களா? ஒண்ணுமே இல்லை. பல கவிஞர்களுடைய பாடல்கள் வந்த வாக்கியங்கள் எடுத்து தலைப்பா தமிழ் திரைப்படத்துல பலருமே பயன்படுத்தியிருக்கிறார்கள். பாரதியார் பாடல்களுடைய வாக்கியங்களை எடுத்து கூட தலைப்பா பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஏன், கலைஞர் கருணாநிதி அவர்களே வந்து பாரதியாருடைய பாடல் வரிகளுடைய வாக்கியங்களை எடுத்து தன்னுடைய கதைக்கு தலைப்பாக வைத்திருக்கிறார். இதெல்லாம் அனுமதி கேட்கணும். இதையெல்லாம் வந்து ஒரு பெரிய தம்பட்டம் அடித்துக் கொள்வது, தன்னை ஒரு பெரிய அறிவு மேதாவியாக காட்டிக்கொள்வதற்காக இந்த மாதிரியான பதிவை போடுவது என்பதெல்லாம் அந்த திராவிடர்களுக்கே உரித்தான கீழமைத்தனமான செயல் என்பதை வைரமுத்து அவர்களும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இல்ல ஒரு லாஜிக்கோட யோசிக்கணுமா வேணாமா வைரமுத்து அவர்கள்? ஒன்றும் இல்லைங்க, பழைய பாடல்களை எடுத்து அதை ரீமிக்ஸ் பண்ணி நிறைய பேர் இசையமை இசையமைப்பாளர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களே படகோட்டி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படத்திலிருந்து கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய வரிகள் தொட்டால் பூமலரும் அப்படின்ற மெட்டில் இருந்த பாடலை தொட்டால் பூமலரும் அப்படின்னு மெட்டுக்கு அந்த வரிகளை முழுமையா பயன்படுத்தியிருக்கார். அதுக்கு அவர் வந்து கண்டிப்பா உரிய முறையில அது என்ன செய்யணுமோ செய்திருப்பார். அந்த மாதிரி வந்து உங்களுடைய பாடல்களை மொத்தமா எடுத்து பயன்படுத்தும் போது என்னை எதுவும் கேட்கறது இல்லைங்க, என்கிட்ட அனுமதியும் வாங்குறது இல்லை, என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொன்னா பரவாயில்ல. ஒற்றை வரியை நீங்க வந்து உங்களுடைய பாடல்களை பயன்படுத்தின ஒற்றை வரியை உரிமை கொண்டாடுகிறீர்களே, என்ன மாதிரியான ஒரு ஈனத்தனமான ஒரு சிந்தனை உங்களுக்கு? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பற்றியெல்லாம் வாய் திறந்து பேசுறதுக்கு வாய் வரல. ஏ வைரமுத்துக்கு வந்து என்னன்னா அந்த மூக்கு புடப்பா இருந்தா அதெல்லாம் யோசிக்க தோணுன்ற மாதிரி இது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்து பதிவு பண்ணிருக்கக்கூடிய வைரமுத்து அவர்களுக்கு சமீப ஒரு சர்ச்சையை பிரச்சனையை ஞாபகப்படுத்தலாம். தமிழ், தமிழர்கள், தமிழ் தமிழ்னு, தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு வீச்சுன்னெல்லாம் சொல்லக்கூடிய வைரமுத்து அவர்கள், கமலஹாசன் அவர்கள் கன்னட கன்னடம் என்பது தமிழ்ல இருந்து பிறந்ததுன்னு சொல்லி ஒரு விழால பேசினார் இல்லையா? அது சர்ச்சையாச்சு இல்லையா? வைரமுத்து ஏங்க வந்து அதுக்கு ஒரு குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது, ஆமாம், கமலஹாசன் சொன்னது சரிதான். அங்கே கன்னடர்கள் மொழி வெறியோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள், அது தவறான செயல், தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று கமல் சொன்னது சரிதான் அப்படின்றத நான் தமிழ் மகன், தமிழ் என்னை தாளாட்டியது, தமிழ் என்னை வளர்த்தது, என்னை வந்து உருவாக்கியது, அந்த மாதிரிலாம் வந்து தமிழை ஆராதிக்கக்கூடிய, தமிழ் எனது உயிர் அப்படின்னு பெருமைப்படுத்தி கொண்டு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வைரமுத்துவுக்கு கமலஹாசன் வந்து பேசின இந்த சர்ச்சை விஷயத்துல கருத்தே கிடையாதா? பேசவே கூடாதா? அதை பத்திலாம் பேசாம இப்போ வந்து ஒரு உருட்டு உருட்டு இருக்கு. ஏன் என்னுடைய தலைப்பெல்லாம் எடுத்து நீங்க வச்சுக்கினீங்க, நான் எழுதுனதெல்லாம் வச்சுக்கினீங்க, எனக்கு கேட்கல. ரொம்ப முக்கியம் இல்லை அது. இப்போ எவ்வளோ கவிஞர்கள் வந்து திரைத்துறையில இருக்காங்க, சமூகத்துல என்ன நடந்தாலுமே அவர்கள் எந்த கருத்தும் சொல்லாம கடந்து போயிடுறாங்க. அப்படின்னு இருந்தா பரவாயில்லையே. வெறும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய நீ கமலஹாசன் பேசுறதுல என்ன தவறு இருக்கு? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பது உண்மை. தமிழ் எங்கள் தாய், தமிழுக்கு பிறந்ததுதான் கன்னடம், தெலுங்கு, துளு, மலையாளம், ஏன் ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய மொழிகளிலும் தமிழினுடைய தாக்கம் இருக்கிறது. தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி பேசியது. இறைவன் பேசிய முதல் மொழியே தமிழ்தான். இப்படியெல்லாம் வந்து வைரமுத்து அவர்கள் கமலஹாசனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குவானாங்க? தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லி கமலஹாசன் பேசினதை நாங்க ஏத்துக்க முடியாது, கன்னடம் ஒரு தனித்துவமான மொழி, கன்னடத்தை எப்படி நீங்க சிறுமப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கன்னடர்கள் அங்க வந்து மொழி வெறியாட்டம் ஆடினாங்களே, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க வைரமுத்து அவர்களே? ஒரு தமிழ் கவிஞரா இருக்கக்கூடியவரே, நீங்க ஏன் இதுக்கெல்லாம் வாயை திறக்காம மௌனமா இருக்கீங்க? ஏன்? இதே வந்து ஒரு வடநாட்டான் வந்து தமிழை பத்தி ஏதாவது பேசுறான்னு வைங்க, இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள், திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் விட்டுருப்பீங்களா நீங்க? அதை எப்படி பேசலாம் அப்படின்னு வந்து வந்து வஞ்சி கட்டி வந்திருப்பீங்கல்ல. திராவிடத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து மூச்சை பிடிச்சி பேசியிருப்பீங்கல்ல. இந்த வைரமுத்து உட்பட எல்லோருக்கும் என்ன தடுக்குதுன்னா, அங்க வந்து தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்றத ஏத்துக்காம போராடினவன் கன்னடம். கன்னடத்தை மொழியாக கொண்ட ஈவே ராமசாமியை பின்தொடரக்கூடியவர்கள் எப்படி கன்னட மொழியை வந்து எதிர்ப்பாங்க, இல்லை கன்னடக்காரர்களை வந்து எதிர்த்து கண்டனம் தெரிவிப்பாங்க? அவ்வளவுதான் இவங்களுடைய தமிழ் பற்று, தமிழ் மீதான நேசம் எல்லாம் அவ்வளவுதான். வைரமுத்துக்கும் அதே நிலைப்பாடு தான். இந்த ஒற்றை வாக்கியத்தை எடுத்து பயன்படுத்தினதுக்கு அவ்வளோ பெருமை பீத்திக்கிறீங்க, தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க, என்ன கேட்டிருக்கணும்ன்றீங்க. வைரமுத்து அவர்கள், திராவிடமுத்து அவர்கள் திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய அதே மனநிலையோடு இருக்கிறார். ஏன் இந்த திராவிடர்கள் எல்லாம் திராவிடத்துக்குள்ள இருக்கக்கூடிய கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இவர்கள் ஏதாவது வந்து தமிழை பற்றி இழிவாகவோ இல்லை தமிழர்களை வந்து இழிவாகவோ, தமிழுக்கு எந்த அளவு வந்து கெடுதல் வந்தாலும், தமிழர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், காவிரி நதி நீர் பிரச்சனை, மேகதாது நாங்க கட்டியே தீருவோம்னு சொல்லும் போதும், அந்த மாதிரி கர்நாடகத்திலிருந்து தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிர்ப்பு வரும்போதெல்லாம் இந்த திராவிடர்கள் வந்து அமைதியாகவே இருந்துடுறது. ஏன்னா திராவிடத்துல கன்னடமும் இருக்குன்ற அந்த ஒரு பாசம். தமிழை எவன் படிச்சாலும், தமிழர்களை எவன் வந்து கேவலப்படுத்தினாலும் கோபம் வரணும்ல, அதுதான உண்மையான தமிழ் பற்று. அது வராத போதே இவர்கள் சந்தர்ப்பவாதிகள், படைப்புவாதிகள், தமிழை வைத்துக்கொண்டு திராவிடம் பேசி பிழைக்கக்கூடியவர்கள். அதில் நம்ம வைரமுத்து அவர்கள் இருக்கிறார் என்பதைத்தான் இது காட்டுகிறது. அதையெல்லாம் பத்தி பேசுங்க கவிஞர் வைரமுத்து அவர்களே அப்படின்னு தான் நாம வந்து எதிர்பார்க்கிறோம். அதை விட்டுட்டு என்னுடைய பாட்டுல வந்த வாக்கியங்கள்லாம் எடுத்து நீங்க பாடத்துக்கு தலைப்பா வச்சுட்டீங்க அப்படின்னா ராயல்டி கேப்பார் போல. அதுதான் சொல்றேனே, திராவிடர்கள் என்பவர்களே எதை வந்து பேசணும், எதுக்காக நிக்கணும்ன்றதை விட்டுட்டு இந்த மாதிரி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களுக்காக மட்டுமே வந்து முனைப்பு காட்டுவார்கள். சமீபத்தில் நடந்த கமலஹாசன் கன்னட பிரச்சனையை எந்த விதமான தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ணாமல் இருக்கக்கூடிய வைரமுத்து தேவையில்லாம இந்த பதிவை போட்டுக்கிறத பார்க்கும்போது தான் நாம இந்த கேள்விகள்லாம் கேட்கணும்னு தோணுது.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.